அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இ நிர்மலாதேவி. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நத்தமேடு பள்ளியில் ரிசோர்ஸ் பர்சனாக வேலை செய்து வருகிறேன். எங்கள் பள்ளி மாணவி ஆறாம் வகுப்பு மா தா மதுனிஷா ஔவையார் ஆத்திசூடி சொல்ல போகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தாமதிஷா. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். அறஞ்செய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடல், எண்ணெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், ஔவையம் பேசேல், அகம் சுருக்கு, கண்ணென்று சொல்லேல், கப்போல் வளை, சனி நீராடி நயம்பட உரை, இடம்பர வீடு இடேல், இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவதே பைசை, மண் பறித்து உண்ணேல், இயல்பு ஆலதன செய்யேல், மறவ மாட்டேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு ஆலதன செய்யேல், வெள்ளமேல்கல் அரணை மறவேல், அனந்தல் ஆட்டேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், தீமை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டு ஒளி, கௌவை அகற்று, சக்கரம் நெல்லு, சான்றோர் இனித்திடு, சித்திரம் பேசேல், சீர்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல் க
சும்மா சொல்லு. நன்றி சொல்லிடுறேன்.
நன்றி.